சிறுத்தை சிவாவோட இயக்கத்தில் சூர்யா ரொம்பவே ஒரு மாறுபட்ட தோற்றத்தில் நடிச்சிருக்கிற Kanguva படம் அக்டோபர் பத்தாம் தேதி வெளிவரப்போகுது. இந்த படம் மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமாக முந்நூற்றம்பது கோடி ரூபாய் பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டிருக்குங்க. இந்த படத்தோட ட்ரெய்லர் எப்போ வரும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்த எல்லாருக்குமே ஒரு விஷுவல் ட்ரீட்டாக தான் இன்னைக்கு மதியம் தான் வந்துட்டு இந்த ட்ரெய்லர் ரிலீஸ் ஆயிருக்கு. இதுக்காகவே சூர்யாவோட ஃபேன்ஸ்லாம் ரொம்பவே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. நேற்றுலேருந்து சோஷியல் மீடியாவில் ரொம்பவே ட்ரெண்ட் பண்ணி விட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூர்யாவோட நடிப்பில் படம் வெளிவந்து சில வருஷமே ஆச்சுப்பா. அதனால தான் அவங்களோட ஃபேன்ஸ் எல்லாமே Kanguva படத்துக்கு ரொம்பவே ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் தான் இப்போதைக்கு ட்ரெய்லரு ரிலீஸ் ஆயிருக்கு. ஆரம்பமே அமர்க்களம்பா அப்படின்ற ரேஞ்சில் செம்மையாக இருக்குதுங்க இந்த ட்ரெய்லரு. அதுலேயும் பாபி டியோல், சூர்யா இவங்க ரெண்டு பேரோட தோற்றம், வசனம் எல்லாமே செம்ம மாசாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் பேக்ரவுண்டு கேமராவாக இருக்கட்டும், மியூசிக்கு எல்லாருமே வந்துட்டு ரொம்பவே எஃபர்ட் போட்டிருக்காங்க அப்படின்றது இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது நல்லாவே தெரியுது. இன்னும் சொல்லப்போனால் இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது இது ஒரு ஹாலிவுட் ரேஞ்சில் இருக்குப்பா அப்படின்றதும் நல்லாவே பார்க்கும்போது தெரியுது. அதனால இந்த படம் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஆயிரம் கோடியாச்சும் வசூல் பண்ணாத விடாது அப்படிங்கிற மாதிரியும் நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க.